அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நாமெல்லாம் விருப்பமாக கேட்கக்கூடிய ஒரு சூரா, சூரா யூசுப். சூரா யூசுஃபை பிடிக்காதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அதனுடைய சம்பவங்கள், அதே போன்று இந்த சூறாவை படிக்காதவர்களும் கேட்காதவர்களும் யாரும் இருக்க மாட்டார்கள். அந்த அளவிற்கு ஒரு மிக அழகான ஒரு சூறா. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அஹ்சனுல் கஸஸ் என்று சொல்லி காட்டுகிறான். மிக அழகான வரலாறுகளை பொதிந்த ஒரு சம்பவம், வரலாறு என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். இந்த சூரா யூசுஃபை பொறுத்தவரையில் குர்ஆன் விரிவுரையாளர்களுக்கும் சரி, குர்ஆன் விரிவுரைகளை எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கும் சரி, இந்த வசனங்கள், இந்த சூரா மிக அற்புதமான ஒரு சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவிலே பல முத்துக்களை அவர்கள் அள்ளியிருக்கிறார்கள், பல ஃபாய்தாக்களை, பல பிரயோஜனங்களை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ், நாம் இணையதளங்களிலே தேடி சென்றால் சூரா யூசுப் தொடர்பாக அதிகமான புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. தாமூலாத் ஃபி சூரத் யூசுப், ததப்புராத் ஃபி சூரத் யூசுப், அதே மாதிரி ஈமானோடு தொடர்பு உள்ள சூரா யூசுப், இந்த மாதிரி பல விஷயங்கள், பல கிதாபுகள் இந்த சூரா யூசுப் தொடர்பாக என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சூரா யூசுஃபிலே எந்த ஆயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதிலே பலவிதமான பாடங்களும் படிப்பினைகளும் இருப்பதை நாம் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். எந்த ஆயத்தை நாம் தேர்வு செய்வது, எந்த ஆயத்தை எடுத்து சொல்வது? அதனால் இன்றைய தினம் சூரா யூசுஃபிலே சுருக்கமாக நாம் என்ன பாடத்தை படிக்கிறோம், என்ன படிப்பினைகள் நமக்கு அதில் இருக்கிறது என்று பார்த்தால், இந்த சூறாவிலே நமக்கு பல பாடங்கள், பல படிப்பினைகள் இருந்தாலும் அதில் ஒன்று என்ன தெரியுமா? யார் அதிக அளவிலே சோதிக்கப்படுகிறாரோ, யார் அதிக அளவிலே துன்பத்திற்கு ஆளாக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயம் ஒரு காலம் அதற்கான பலன்களை அணிவிப்பார், அதற்கான பலன்களை நன்மைகளை அவர் பெற்றுக்கொள்வார் என்பதைத்தான் இந்த சூரா நமக்கு என்ன செய்கிறது, எடுத்து சொல்கிறது. அது மட்டுமில்லாமல் சோதனைகளின் போது பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதையும் இந்த சூரா நமக்கு என்ன செய்கிறது, எடுத்து காட்டுகிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில அடுக்கடுக்கான சோதனைகளை நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். அடுக்கடுக்கான சோதனைகள். முதல்ல என்ன, யூசுஃபுடைய சகோதரர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பிரிச்சு கொண்டு போறாங்க. பிரிச்சு கொண்டு போகும்போது சாதாரணமா தெரியல, இவங்களுக்கு தெரியும் நாம என்ன செய்ய போறோங்கிறது. ஆனால் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அது தெரியல. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிச்சு கொண்டு போறாங்க, கிணத்துல தூக்கி போடுறாங்க. முதல் சோதனை ஆரம்பிக்குது, முதல் சோதனை ஆரம்பிக்குது. கிணத்துல தூக்கி போடப்பட்டார். பிறகு அதுக்கு பிறகு அவருக்கு வேற ஏதாவது நல்லது நடந்ததா என்றால் இல்லை. அடுத்து பார்க்கிறோம், அவரை வந்து ஒரு வியாபார கூட்டங்கள் அங்கிருந்து எடுக்கிறாங்க. ஒரு சோதனையிலிருந்து இன்னொரு சோதனை பக்கம் அவர் என்ன செய்யறாரு, கொண்டு போகப்படுறார். அவங்க போய் என்ன செய்யறாங்கன்னா இவரை ஒரு சந்தையில போய் வித்துடுறாங்க. ஒரு சந்தையில போய் வித்துடுறாங்க. அற்ப விலைக்கு என்ன செஞ்சிடறாங்க, வித்துடுறாங்க. சரி, அதோட முடியுதா? வாங்கி சென்றவர் என்ன செய்யறாரு, நல்லவராக இருக்கிறார். ஆனா அவர் அங்க ஒரு இடத்துல தங்க வைக்கப்படுகிறார். ஒரு கோட்டையில ஒரு மாளிகையில தங்க வைக்கப்படுகிறார். தங்க வைக்கப்பட்டது மாளிகையாக இருந்தாலும் அங்கேயும் அவருக்கு சோதனை ஏற்படுகிறது. இது நாள் வரை அவருக்கு உயிருக்கும் உடலுக்கும் சோதனை ஏற்பட்டது. இப்பொழுது ஏற்பட்டது எதற்கு தெரியுமா? உள்ளத்திற்கு சோதனை ஏற்பட்டது. உள்ளத்திற்கு சோதனை ஏற்பட்டது. அதனாலதான் அவர் என்ன செய்தார் தெரியுமா? இந்த உள்ளத்தினுடைய சோதனையில் இருந்து தன்னை பாதுகாப்பதற்கு உடலை சிறைப்படுத்த தயார்படுத்திக் கொண்டார். அதனாலதான் அவர் சொன்னார், இவர்கள் எதை அழைக்கிறார்களோ, எதை நோக்கி என்னை அழைக்கிறார்களோ அதை விட எனக்கு சிறைதான் மிக விருப்பமானது. அஹப்பு இலைய மிம்மா ததுஊனனி இலைஹி, அவர்கள் எதை நோக்கி என்னை அழைக்கிறார்களோ அதை விட எனக்கு சிறைதான் சிறந்தது என்று சொல்லி சிறை வாழ்க்கையை அவர் தேர்வு செய்கிறார். உள்ளத்தை கட்டுப்படுத்துறதுக்காக, உள்ளத்தை பாதுகாக்கிறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, உடலை சிறைப்படுத்துறாரு. அங்கேயும் சோதனை. அடுத்து என்ன, சிறை வாழ்க்கை. சிறை வாழ்க்கை என்ன செய்து, சிறையிலையும் அவர் என்ன செய்றார், கொஞ்ச காலம் தங்குகிறார். அங்கேயும் பொறுமை தான். சிறையிலிருந்து விடுதலை, முதல் விடுதலை வரும் பொழுது கூட அவர் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தார். சிறையிலேயே இருந்தார்.
இப்படி கஷ்டத்திற்கு பிறகு கஷ்டம் அவருக்கு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. இதே மாதிரியான சோதனை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு என்ன ஏற்பட்டுச்சு? அவங்கள்ட்ட இருந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள பிரிச்சு கொண்டு போனாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிச்சு கொண்டு போனாங்க. என்ன செஞ்சாங்க? கொண்டு வந்தாங்க. பொய்யான ரத்தத்தை அவருடைய சட்டையில தடவி அவற்றை கொண்டு வந்து காமிச்சாங்க. இப்படி வந்து ஓநாய் அவரை சாப்பிட்டு போயிருச்சு என்று. பொறுமையாக இருந்தார், பொறுமையாக இருந்தார் அல்லாஹ்விடத்திலே. மீண்டும் அவருடைய இன்னொரு சகோதரர் அவரிடமிருந்து என்ன, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய இன்னொரு சகோதரர் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட இருந்து பிரிக்கப்பட்டு அவரும் என்ன செய்கிறார், கொண்டு செல்லப்படுகிறார். இப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவருக்கும் மிகப்பெரிய சோதனைகள் என்ன செய்தது, ஏற்பட்டது. ஆனால் இந்த சோதனைகளுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை என்ன செஞ்சான், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு வழங்கினார். அப்ப யாருக்கும் சோதனைகள் தொடர்ந்து இருப்பது கிடையாது. என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக அது மாறியே தீரும் என்ற நம்பிக்கையைத்தான் இந்த சூரா நமக்கு என்ன செய்கிறது, ஏற்படுகிறது. எந்த அளவுக்கு ஒரு மனிதர் கஷ்டப்படுகிறாரோ அந்த அளவிற்கு பரிசு மிகப்பெரியதாக இருக்கும் என்று இந்த சூரா காட்டுது. கஷ்டம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, அதற்கு ஏற்ற ஒரு பரிசு என்ன கிடைக்குது அவருக்கு? எகிப்துல மிகப்பெரிய ஒரு அமைச்சர் பதவி கிடைக்குது. சுப்ஹானல்லாஹ். அப்போ சோதனைக்கு தகுந்த மாதிரி அவருக்கு பரிசுகளும் வழங்கப்படும் என்பதை இந்த சூரா நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது. எந்த ஒரு நேரத்திலும் சோதனையான பொழுது எந்த ஒரு நேரத்திலும் நம்ம என்ன செய்து விடக்கூடாது, நாம் பொறுமை இழந்து விடக்கூடாது, நிராசையாகி விடக்கூடாது. அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்முடைய கவலைகள், நம்முடைய துக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலேயே பொறுப்பு சாட்ட வேண்டும். அதனாலதான் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்னாங்க, கால இன்னமா அஷ்கு வ பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைகள், என்னுடைய துக்கங்கள் அனைத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலே நான் முறையிடுகிறேன். மனிதர்கள்ட்ட என்னைக்கும் முறையிடக்கூடாது. நம்முடைய கவலைகள், நம்முடைய பிரச்சனைகள், இதை இமாம்கள் நமக்கு ஒரு வாழ்வியல் விஷயமாகவே நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. சோதனைகளை நம்ம பிறர் இடத்துல போய் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. நம்முடைய கஷ்டங்களை சொல்லி அவங்கள்ட்ட இருந்து எதை எதிர்பார்க்க கூடாது. எதை எதிர்பார்க்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன்தான் இந்த சோதனைகளை நீக்க முடியும், அவன்தான் இதற்கு சரியான நிவாரணம் அளிக்க முடியுமே தவிர மனிதர்களால் ஒருபோதும் என்ன செய்ய முடியாது, நம்முடைய சோதனைகளை நீக்கிவிட முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நம்ம என்ன செய்ய வேண்டும், ஒப்படைக்க வேண்டும். இதே மாதிரி தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, அவதூறு பிரச்சனை ஏற்படும் பொழுது நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்ன அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? கால இன்னமா அஷ்கு பசி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலைகள், என்னுடைய துன்பங்கள் அனைத்தையும் நான் அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டுகிறேன், அல்லாஹ்விடத்திலே முறையிடுகிறேன் என்று சொன்னார்கள். இதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் போது நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூராவிலே சொல்லி காட்டுகிறான், ஃபஸ்ஸப்ருன் ஜமீல் என்று சொல்கிறான். அழகான பொறுமை, அழகிய பொறுமை என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் தவறாக விளங்கிவிடக் கூடாது. அல்லாஹ்விடத்திலே நம்முடைய கவலைகளை, துக்கங்களையும், துன்பங்களையும், துயரங்களையும் வெளிப்படுத்துவதனால், அல்லாஹ்விடத்திலே முறையிடுவதனால் இது அழகான பொறுமைக்கு எதிரானது என்று என்ன செய்துவிடக்கூடாது, நினைத்து விடக்கூடாது. அதை நமக்கு குர்ஆன் விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் அல்லாதவர்களிடத்திலே அதை முறையிடும் பொழுதுதான், மனிதர்களிடத்திலே அதை முறையிட்டு அழும் பொழுதுதான் அது சபுர் ஜமீர், அழகான பொறுமைக்கு எதிராக அமையுமே தவிர, அல்லாஹ்விடத்திலே முறையிடுவது, அல்லாஹ்விடத்திலே ஒதுங்குவது, அல்லாஹ்விடத்திலே மீளுவது எந்த வகையிலும் அழகான பொறுமைக்கு எதிரானது கிடையாது என்பதையும் நாம் என்ன செய்ய வேண்டும், இந்த இடத்திலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், இன்னஹு மையத்தகி வயஸ்பிர், யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டு வயஸ்பிர், அல்லாஹ் பொறுமையாக இருக்கிறார்களோ, ஃபஇன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சினீன்களுடைய உபகாரம் செய்யக்கூடியவர்களுடைய, நன்மை செய்பவர்களுடைய கூலியை அல்லாஹ் ஒரு காலும் வீணாக்க மாட்டான். என்ன சொல்கிறான்? இன்னஹு மையத்தகி வயஸ்பிர், யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டு பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்களுடைய கூலியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமைக்கு கிடைக்கக்கூடிய பரிசு இருக்கிறதே, அது மிகப்பெரிய பரிசு. எனவே வாழ்க்கையில என்ன சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் நடந்தாலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நாம் அதிலே அல்லாஹ்வுடைய கூலியை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ்வுடைய பரிசை எதிர்பார்த்தவர்களாக நாம் ஆக வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.